எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரிஸ் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸ்எல் டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வருஷம் தாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, clutch dual clutch, brake oil பிரேக்குங்க. P T O option வந்து உங்களுக்கு செவன் டைப் ஆஃப் பிடிஓ இருக்குங்க. Reverse P T O, ground P T O, five forty E எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் இப்போ தாங்க எடுத்து போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டயர் இருக்குங்க. பேக் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டி இது வரைக்கும் சேரு ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. பேக்கு வெயிட்டு கூட கழட்டாத வண்டி. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தாங்க வண்டி பக்கத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது, டேக்ஸு கரண்டில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஹெச்பி கேன்சலுங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ண இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. தஞ்சாவூரில் இருக்குங்க வண்டி. வேணுங்கிறவங்க அந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.